சாமி நோட்ட பொழைச்சிக்கணும் இன்னைக்கு. பொறுமை பொறுமை, அமைதி அமைதி.
அமைதி.
ஏ நீ உள்ள வந்தே மொதியங்க ஏப்பன் டாயர் தூக்கி இவன் போட்டு வந்துட்டான்பா. பத்து நிமிஷம் டாயர் காணும் தொலைகிட்டு இருக்கிறேன். வெளியே போடாங்கிறேன். சரி நீ என்ன வாசம் அப்படின்னா, ஏ நான் சோறாசம் போடுறேன் அப்படின்னு. நீ சோறாசம் போடுறியா? அப்ப உனக்கு ஏதோ டயரு உன்னை மூடி டயர் கொடுறாங்கிறானே. தம்பி இங்க பாரு, போறப்ப சொக்காய் கட்டி கொடுத்துட்டு போகணும். நாளைக்கு கூத்தி சொக்காய் இல்லை எனக்கு.
ஊர்ல எதுக்குடா சண்டைக்கு போற?
ஏய் பைத்தியம் பேசாதடா. ஏன் சொக்காய் பிடிக்கிறது அவன் போட்டுட்டேன்டா. கருப்பு கலர் வெள்ளை கலர் கட்ட போட சொக்காய் புல்லாண்டு பாரு. எல்லாம் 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 புல்லாண்டு தான் போடுவோம்.
ஏய் உள்ளாண்டு.
புல்லாண்டு சொக்காய் புல்லாண்டுடா.
உள்ளாண்டா உள்ளாண்டா.
விடிய விடிய நீ தான் சத்ராவதியே இன்னைக்கு. எத்தனை மணி தூங்குவ?
இந்த பையனா ஐயா
இல்ல நீ எத்தனை மணி தூங்குவ? கூடி சீக்கிரம் தூங்கி போயிரு, அப்பதான் கழட்டி சொக்காய் கட்டிட்டு போக முடியும்.
தூங்க மாட்டேன்,
தூங்கலாம் தூங்க வச்சிருவோம் நாங்க.
நான் தூங்க மாட்டேன்.
யோ நான் அனைவருக்கும் ஸ்ரீ கலைவாணி சரஸ்வதி நாடக சபா ஜலகண்டாபுரம் அருகில் மாணிக்கம்பட்டி எடப்பாடி.
மாணிக்க முட்டி.
ஏ மாணிக்க முட்டிலடா, மாணிக்கம்பட்டி எடப்பாடி சேலம் டிஸ்ட்ரிக்ட். அது மட்டும் இல்ல, நமது கீரை பாப்பமாடி, ஆமா எம் அன்பழகன் விளையாட்டு பிள்ளையார் கோயில் பூசாரி சார்பாக இந்த கோமாளி முத்தான முதற்கண் வணக்கங்கள்.
ஏ உருட்டாதடா.
ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? டேய் இப்ப நீ இறங்கி போயிருவ, ஒருத்த உட்காந்துட்டு இல்லாத புளுத்து புளுத்து வைப்ப. நீ அடிச்சு போயிடலாம், அவன் எடுத்துட்டு போயிருவான். யோ ஏப்பா பட்டிக்கார, நான் ஒண்டியா பேசிட்டு தான் ஒருத்தன் ஓட்டுறது சீக்கிரம் வர சொல்லு பாக்கலாம்.
ஓய் பைத்தியக்காரன். வந்துகிட்டே இருக்கிறான்.
இல்ல சாம்பலாவில வர சொல்லு பாக்கலாம்.
இல்லடா வந்துகிட்டு இருக்கிறான். வாடா குண்டப்பா.
அண்ணா அவன் நடந்து வருவானா ஒடியா வருவானா?
இல்ல
உழுந்துகிட்டு சீக்கிரம் வர சொல்லு பத்தி. உள்ள போட பேசுறதுக்கு வர மாட்டேது.
ஏன்டா?
ஏன் இப்படி நிக்கிற?
யா
இந்த காளியா கோயில்லாம் பாத்தியா, முன்னாடி ரெண்டு கலா போத பொம்மை வச்சிருப்பாங்களா,
ஆ ஆ
போதுமா?
அதுல இங்க ஒரு பூதம் மட்டும் தப்பிச்சு இங்க வந்துருச்சு.
அப்படியா? அப்படியா?
விடிய வரைக்கும் நான் நிக்கிறேன்.
சொல்றா எந்திரு. ஏடா பயந்துக்கிறா? சம்பளம் வாங்கலாம், எந்திரு.
சம்பளம் வாலியா? உன்னை பார்த்து பயமா?
ஆ
அண்ணா உன் அடிக்கிறான பயப்படல, உன் ஆள் உருவத்தை பார்த்து நீ கையை தூக்கி தோல் மாலுக்கு தெரியாம இது வச்சுட்டீனா ஏய் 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 இதே இடத்துல சுருண்டு விழுந்து போயிருவேன்.
ஆ ஆ அப்படியா?
என்ன தூக்க சேலம் ஜீகத்துல இருந்து நூத்தி எட்டு தான் வரணும். அப்புறம் ஓய்
ஏயா மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, எதுக்கும் சேராத சென்டர்ல கொடுக்குறியா?
மேல கொடுக்கறேன் கொடுக்கறேன். ஏ புறா ஏ பொழைக்கிறேன்டா, கொடுங்க வாங்கி விடிக்கா, நான் பொழைக்கிறேன்டா.
அச்சு டக்குன.
என்ன பேசுன்னு மறந்து போயிட்டு.
நான் இங்கே படுத்திட்டியா?
ரெடியா அவன் ரெடி ஆயிட்டான். அதாவது ஒரு குழி வெட்டி வைங்க. அரடே என்ன காரணத்துக்கு லவ்வர்ஸ் கூட்டம் இருக்குடா.
எத்தனை அடி?
ஏயா கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, எதுக்கு சென்டர்ல கொடுக்குறிய?
ஏன்னா
ஜிவடி விட்டு போயிடா, நாங்க அதுக்கு தான் வந்துருக்கோம்.
பாபா ஓ ஏய் டேய் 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 இருடா. அண்ணா சேலத்துக்கு வழிய பிடிங்க. ஐயோ சேலம் வரல. ஏய் ஆயா பாப்பா தாயா காப்பாத்து. விட்டுருங்கடா. வேற யாருனாலும் வர சொல்லுங்கடா, இவ்வளவு உள்ள போக சொல்லுங்கடா.
டேய் இரு,
ஏன் எங்க அம்மாவுக்கு ஒரே பையன் தானே கட்ட ரோல் கொடுத்தேன்.
யா மத்தவங்க அஞ்சாயிரம் இருக்குது
செத்து போயிருடா.
வா. உன் வண்டி தூக்கிட்டு போனா பரவாயில்ல, ஏடா கூத்து பார்க்க வந்தீங்க வண்டி தூக்கிட்டு போனா குஞ்சு அடிச்சு
அண்ணா இது ஏன் வண்டி இல்லையா?
டெம்போல வந்துடா.
ஆட டேய் இவன் அக்கா உட்காந்துருக்கா, வண்டி திரும்ப மாட்டா. கேன் போண்டை ஏன் வண்டி இல்லையா? வாடா நின்னுட்டு அவுளி ஓட்ட முடியும். எதுடா சீக்கிரம்? ஏய் எது போடா போடா
ஆ நிறுத்த.
போது. ஏன்னா ஆ கூப்பிடுறேனே ஏன் செத்து போயிடும் நாட்டுக்குது.
ஏயா மாமா மாமான்னு கூப்பிடுறிய, உக்கால கட்டி கொடுத்துக்கிறியா?
ஆ கட்டி கொடுத்துக்க இல்லண்ணா
உங்க தங்கச்சியை கட்டி கொடுத்துக்கிறியா? இல்ல உங்க ஒத்தையை ஒரு நாள் ஒரு நாள் பார்த்துருப்பனா?
இல்லப்பா திருப்பியா வச்சு சாட்சி வச்சு ஓ வியாசி ஏ சிரிப்பியானையா மாமனும் இல்ல.
யாரை பார்த்து மாமான்ற? ஆ
நான் அங்க போவாத பாப்பா தேவையா கற்பழிச்சு போடுவேன். இப்படி இல்லை பாவம் அந்த ஆயெல்லாம் போயிருச்சு.
எப்ப பரவாயில்லடா.
நாங்க அன்னைக்கு போன கேக்குறியா?
ஐயோ ஐயோ ஐயோ
நாங்க அன்னைக்கு போன கேக்குறியா?
நீயா போவ. டேய் கூத்துல கூத்தா இருக்குடா, போல பேசிட்டு இருக்கிற. அண்ணா அவனா நல்லா தானே வந்து வரமா அந்த பையன். டேய் தம்பி வணக்கம். டேய் உனக்கிற மாதிரி தெரியல. அண்ணா பொட்டிக்காரனா இவன் தானே.
ஏப்பா
அவன் அண்ணன் தம்பி மாதம் மச்சனே இப்பெல்லாம் சொல்லி கூப்பிட்டேன். அதுக்கெல்லாம் அடிக்கிறான்.
அடிக்கிறான்.
எப்படி சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
வருஷத்தனை
வருஷம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு.
உட்காருக்கா அக்கா.
மண்டை மண்டை
ஏய் காலையில் இருநூறு ரூபாய்க்கு விற்கிறா கேன் புட்டி.
இருநூறு ரூபாய்க்கா சந்து சந்தா சுத்துறானுங்கடா.
என்னன்னா பண்ண கீரம்பாடு மலைக்கு என்ன இருக்குது?
ஆமா, அட கம்ப்யூட்டர் காலம் அது இல்லடா.
கம்ப்யூட்டர் கோயில பகாருமே.
முதல்ல பட்டன் செல்லு, இப்ப டச் செல்லு. இங்க நேரம் அங்க தெரியுது.
என்ன உங்க அக்கா கூட்டு வரதா?
அடா அடி, அது இல்லடா, நெட்டு ஆன்லைன்ல வந்துருச்சு, வந்துகிட்டு இருக்குது.
ஒன்னும் போயிட்டு வரல. சரி சரி.
லேட்டா வந்தானே அந்த மத்தாள்காரன்.
ஆளு நம்ம செரக்குட்டி போறேன்.
கூப்பிட்டு வரணும்.
ஏங்க பப்ளு குட்டிக்க
சரி, அவனை என்ன சொல்லி கூப்பிட்ட?
அதே மாதிரி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
கூப்பிட்டு பாரு, அடிக்கவே மாட்டான்.
என்ன பண்ணுவான்?
அடிக்க மாட்டான், கூப்பிடு.
சத்தியமா?
சத்தியம் பண்ணுமா?
ஆமா. என்ன எப்படா பண்ணுவ? பண்றா
சத்தியமா.
சத்தியமா உங்க ஊர்ல இங்கே போயிருவோம்.
ஏய் என்ன சொன்னா? என்ன என்ன சொன்னா? டக்குன்னு சொல்லு. சொல்ற எடா அழு அழுவுற
ஏங்க கொட்டாங்க, நான் சொல்றேங்க, கையில கையில கொடுத்தா தாங்க சொல்ல முடியும்.
சொல்ல நானு விஷயத்தை சொல்லு, விஷயத்தை சொல்லு. ஆ
இடுப்புல தானே வாங்கி கட்டிக்க. உன் உயிருக்கு நான் கேரண்டி இல்ல.
இங்க பாரு.
ஏன்னா உன்னை அண்ணன் தம்பி மாமா மச்சரே எல்லாம் சொல்லி விட்டா அடிச்சு விட்டா மரியாதையா கூப்பிட்டா இப்ப அடிக்க மாட்டேங்கிற.
ஆ ஆ ஆ ஏயா என்னத்து உன்னை அடிக்கல தெரியுமா?
ஏய் இரு, அப்பெல்லாம் கூப்பிட்டா அடிச்ச, இப்ப மரியாதையா கூப்பிடுறேன்.
ஆ ஆ
இப்ப அடிக்கிறான்னு என்ன பண்ணா பாக்கலாம். வாடா ஓயால காத்தால போக.
ஆ வாயா வாயா வாயா.
ஏய் ஏய் போடாத, மேல போடுறான். ஓ அவுல ஆயா. இப்ப இப்ப சொல்லு, என்ன பண்ணல தம்பி? என்ன பண்ணல? என்னமே சொன்னாடா, என்னடா சொல்றா?
தட்டி போடலடா,
சட்டி போடலையா? ஏன்னா திரும்பி நில்லு. வேட்டி கட்ட மறந்தியா? இல்ல வேட்டி கட்ட மறந்தியா?
வரப்பே மறந்துட்டு வந்துட்டேன்.
என்ன வேட்டியுமா?
ஆ இது துண்டு, ஆ இது பேர் பனிது.
இது யாருது? இது துண்டு. இது பேரு பனியிலு.
ஆ
உங்க அப்பா நல்ல நேரத்துல தான் உன்னை பெற்றிருப்பான். ஓ இருக்கடா வரேன். உன்னை போட்டு தள்ளதானே எல்லாம் ரெடியா வரத்தாது.
டேய் யாரா டேய் உன்ன கிடக்குது
ஏய் நான் கொஞ்சம் காசு
ஓடுற
ஏ தம்பி இங்க வா.
போடாங்க போடாங்க.
தம்பி கூத்துக்கு தானே வந்த? டேய்
ஏ காசு நூறு கண்ணை
ஐயோ, இந்த கீரம் பாப்பாடிக்கு வந்து விதி இப்படியா? இல்ல நானும் கேக்குறேன், இந்த கீரம் பாப்பாடிக்கு வந்து விதி இப்படியா? இவனையும் நம்பி தானே இந்த விளையாட்டு முருகன் கோயில போய் உண்டியில நூறு நூறு ரூபா காசு போடுறாங்க. இந்த குடியார புள்ளையும் நம்புறாங்களே. அப்பா முருகா, நீ இன்னும் கோயிலையா இருக்கிற? இவன் திக்கிற சோறெல்லாம் பிய்யா போகட்டும். இவனை பார்த்தவன் அடிக்க மனசு வர மாட்டேங்குது. எதுக்கு வந்தீங்க?
போலகாலம் சின்ன கேட்டு போய் என் பேரை சொல்லி கத்தி கொண்டு வாங்கிட்டு போறேன்.
ஓலகர சின்னாய் கூட்டிட்டு போய் நான் போனா கூட்டிட்டு இருக்க பாரு. அடா பூட்டி வாண்டடா, இவனை அடிக்க கூட வேண்டாம், சுற்றலாம். இருடா, இது வேற என்ன நல்ல நல்லா இருக்குமா கோயில் மாடாட்டம் பாவம் போட்டுட்டா மாடு சாமி இப்படி ஆடிட்டு தெரியும். எனக்கு தெரியும் கோயில் மாடு தானே. ஆ அவன் ஓம கூட பாடு தெரியும், கம்முனு வந்து பேசிக்கிறேன். ஏன்னா நீ எதுக்கு வந்த? இல்ல புத்தி சரியில்லை இதுக்கு, வேற ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்சம் புத்தி சரியில்லை போச்சு. அவன் அம்மா பெத்தன சரியில்லை. இந்த குடிக்கார நம்பி தானே கூத்து கொடுத்துட்டாங்க. ஏ சாமி எதுக்குடா வந்த? இல்ல இதுல ஒரு உண்மையை கண்டுபிடிச்சு விட்டேன். இவ்வளவு நேரம் நான் கத்திட்டு இருந்தோம் பைத்தியக்காரன், இவ்வளவு சிரிச்சுக்கிட்டு தான் சம்பளம் கொடுத்துருவாங்களாட்டுக்குது. அண்ணா தம்பி சின்னதாக இருக்குது. எதுக்கு வந்த? எதுக்குடா வந்த?
டேடா வண்டியில தான் வந்தையா?
வண்டியில தான் வந்தியா?
ஆமா.
உங்க வீட்டுல இருந்து வர வழியில நாலு வேகத்தா இருக்குது, கீழே உழுவல நீ?
ஆ
இல்ல கோயில் மேல தான் கீழே இருக்கலையே, அப்பத்தான் கீழே உழுவல. முந்தான இது டர்னு நான் பெல்ட் அடிச்சுனேன் சாமி கூட வந்து. அண்ணா எதுக்குடா வந்த?
சாப்பிட்டானே. சாப்பாடு அங்க செஞ்சு பூவி மாம்பழம் கொண்டாந்து போட்டாங்க. வடனா வடத்தான், பச்சினா பச்சி தான், அப்பனா அப்பளம் தான். டேய் ஒரே குறை, இந்த உளத்த வடையில சந்திர சுந்தரி அக்காவை சுட்டுச்சு, சுந்தரி அக்காவை சுட்டுச்சு, சக்கரை கம்மியா போட்டுச்சு.
ஓய் என்ன சாமி உன் பூபதி மாமா எங்க உட்காந்துட்டு இருக்காரு?
ஓய் தாங்க தாயா.
ஏன்னா இவனுக்கு போட்டு சோத்துல கொஞ்சம் பொருளமா கலந்து கொடுக்க மாட்டேன்.
ஓய்
தம்பி இப்போ சொல்றேன், நல்ல பத்தி நல்ல பையடா டேய். ஆ சங்கமல்ல பவுடே இதை சொல்லிப்படுறா, உன்னை அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அன்பழகா. என்ன பண்றது, நேரம் போய் சரியில்லை இன்னைக்கு. எதுக்குடா சாமி வந்த? காலைல சம்பளம் வாங்கி கொடுத்துறான்.
இந்த கேளுங்க அம்மா.
ஏண்டா யா ஆமா யார சொன்ன? எங்க அம்மா இல்லையா? எங்க அம்மாட்ட போ வலை ஜவுளின்னு போடான்னு நான் அவன் சொல்றேன். டேய் எதுக்குடா வந்துக்கிறீங்க?
ஏப்பா மாடு தர மாடு வாங்கி கொடுத்தான், மூணு லிட்டர் கறக்குன்னா உன் பொண்டாட்டிக்கிட்ட நான் போவேன்.
ஆ சரி. ஆ
வா
யார் பொண்டாட்டிக்கிட்ட?
உன் பொண்டாட்டிக்கிட்ட
டேய் ஏ எத்தனை பேரா போடுறீங்க? டேய் இப்பெல்லாம் பத்திரமா போட்டு போட்டு போய் வந்துடுறேன்.
பத்து லிட்டர் கறக்குன்னா மூணு லிட்டர் தாம்மா கறக்குது.
ஆ மூணாவது லிட்டர் தான் கிடக்குது. சரி அது கறக்கட்டும், இப்ப கறக்க மாதிரி இருக்கு ஒண்ணு. சொல்லுடா எதுக்குடா வந்த?
எங்க வீட்டுக்காருக்கு வச்சுட்டா என் வீட்டுக்கு போயிட்டு.
இவ்வளவு புடிச்சு டெய்லி கூத்து போயிட்டாங்க மயிர புடுங்கப்பா.
ஐயோ அப்பா ஏ கொஞ்சம் ஏ ஏ அப்புறம் சாப்பிடுவேன், அப்புறம் சாப்பிடுவேன் நீ.
உமாரி பேண்ட் அவருது.
குண்டிக்கு
தாய் தென்மொழி.
ஒன்னரை பத்தாதுடா குண்டமா. இனிமே கோயில போய் நீ கோட்டை குடிச்சு மணி அடிக்கிறதுக்குன்னா உனக்கு தண்டனை.
எங்க அப்பா யாரு என்ன குடிகாரன்னு சொன்னீங்கன்னா நேத்து பிறந்த புள்ள கூட இந்த ஊர்ல நம்பாது.
நான் சொன்னா ஆமாங்க, எதுக்கு நம்புது? நீ அவனு நல்லவனாச்சே அப்படி இல்ல.
பின்ன நினைச்சுக்கிட்ட நான் போயிட்டு வரேன்.
போனது ஓர துப்பிவிட்ட. நீ குடிக்காரன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க சாமி.
நீ சாப்பிடுவே.
நான் சாப்பிட்டேங்க பருப்பு குழம்புல நிறையா. குடிக்காரன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. ஆனா கோயில் பின்னாடி போய் பீ பாடுறது நீ தானே. யாரா அவன்? வர சொல்றான்.